இப்போது இந்த ம டாக்டர் இது கொடுத்த கடைசியில் பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாளில் முதல்ல இந்த வேர் இவ்வளவு தான் இருந்தது. அது பூரா பிளாக்கில் இருக்குது, ரொம்ப சன்னமாக இருக்குது. இப்படி போக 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 இது நல்லா போய் நல்லா ரூட்டு ஜம்முன்னு போயிருக்குது. பூரா ஒயிட் கலரில் பருவமாகவும் இருக்குது. இது பரவாயில்ல அப்படின்னு என்னோட கண்ணு கூட நான் பார்க்குற விஷயம் இது. பதினஞ்சு நாள் தான் ஆகுது. மண்புழு அப்படித்தான். இந்த ஒரு செடியில் வந்து பதினஞ்சு மண்புழு பதினாறு மண்புழு இருந்தது. அதனால் இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத என்னோட கணிப்பு. பாருங்க, இதுதான் கொடுத்துட்டு இருந்தேன். இந்த இதுதான் கொடுத்து சர்க்கரையும் நாட்டு சர்க்கரையும் கலந்து ஒரு தடவை ஊற்றின செடிக்கு செடி பரவாயில்ல.
டாக்டர் சாயில் கொடுத்து எத்தனை நாள் ஆச்சையா?
பதினா ப பதினஞ்சு நாள் ஆகுது.
பதினஞ்சு நாள்.
பதினஞ்சு நாள்
இந்த மாதிரி வேர் வந்து வெள்ளை கலர்ல ஜெல்லு வேர் நல்லா உருவாகும் போது நம்மளுக்கு வந்து வேர் நோய் வருமா?
வராது வராது.
வேர் முடிச்சு வருமா? ஓகே.
இதுக்கு ஏதாவது நாம கெமிக்கல் வந்து பயன்படுத்த பயன்படுத்தணுமா?
கெமிக்கலே தேவையில்லைங்க, இதே போதும் போதும்.
டாக்டர் சாயில போதுமா? அந்த ஓகே.
கெமிக்கலே நீ வேண்டாம், போதும்.
அனைத்து விவசாயிகளும் இது பயன்படுத்தலாமாய்யா?
பா தாராளமாக பயன்படுத்த. என்னோடய அனுபவத்தில் இது பரவாயில்ல அப்படிங்கிற இந்த அறுபது வருஷத்தோட கணிப்பில் இதுதான் ஃபஸ்ட்டு தெரியுது.
ஓ ஓ அறுபது வருஷம் கணக்குல.
ஆ அறுபது வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறேன்.
Okay okay okay.
இது வரைக்கும் இப்படி ஒரு இது நான் பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை.
ம் அறுபது வருஷத்துல மண்புழுவும் பார்த்ததில்ல.
அறுபது வருஷம் பா மண்புழை பார்த்தாலும் இந்த மாதிரி இது அதிகமாக நான் பார்த்ததில்லை. வேர்லேயே சொல்லி கொடுக்குதில்ல, வேர்லேயே நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஓ ஓ ஓ ஓ ஹோ ஹோ இந்த மாதிரி வேர் வரும்போது நான்
இது வரைக்கும் வ இது வரைக்கும் நான் போட்ட ஃபெர்டிலைசர் இதுக்கும் வித்தியாசம் எவ்வளவோ தெரியுது.
ம் ம்
பூரா பிளாக் ஆகி போச்சு, இதில் ஒன்றும் இல்லை.
ம்
இதுக்கு இந்த பக்கம் கொடுத்த கடைசியில் இது பாருங்க எத்தனை இருக்குதுங்க.
ம் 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 எவ்வளவு இருக்குது.
ம் எவ்வளவு இருக்குதுங்க.
இது இது வரைக்கும் கொடுக்கா கொடுக்கறதுக்கு முன்னாடி இருந்தது.
ஆ மு முன்னாடி இருந்தது.
பாருங்க, ஜெல்லு வேறு இல்லை, எல்லாமே கருப்பு கலரு.
ம் ஜல்லி வேறு இல்லை,
அம்மா வேறுவே சிறுசா இருக்குது.
சிறுசாக இருக்குது.
கொடுத்ததுக்கு அப்புறமா பாருங்க ஜெல்லு வேறு
இப்போது லென்த்து லென்த்துக்கு லென்த்து தான், ஒயிட்டுக்கு ஒயிட்டு தான், உறுதி தான்.
பாருங்க.
உறுதி உறுதி நல்ல உறுதியாயிடுச்சு.
ம் ம் ம்
இது ரொம்ப சன்னம் ஆரம்பத்தில். இந்த பதினஞ்சு நாளில் இது பூரா நல்ல உறுதியாயிடுச்சு.
ஓஹோ
உறுதியாயிடுச்சு, ஒயிட்டாகவும் இருக்குது.
போயிட்டு
இன்னும் வர போகிறதுக்கு வாய்ப்பும் கொடுக்குது இது.
ஓகே ஓகே ஓகே.
என்னோடய அனுபவத்தில் இது பரவாயில்ல.
ம் thank you ஐயா, நன்றி, வணக்கம்.
சரி, நன்றி.
வணக்கம்.